மிக்க நிகழ்ச்சியினை எங்களுக்கு அளித்திட்ட மாநில சிறுபான்மையினர் தலைவர் நல்ல வரவாக இந்த ஆண்டின் எழுச்சிமிகு ஆண்டாக இந்த வருடம் வருக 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 என வரவேற்று மேலும் நிகழ்ச்சி
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வணங்கி, இந்திய சுதந்திரம் ஒன்றே என்னுடைய இலக்கு.
ஒரு காலத்திலே அந்நியனை வெளியேற்றுவதற்காக நாம் ஒன்றிணைந்தோம். ஆனால் இந்த காலத்திலே இருக்கக்கூடிய லஞ்ச லாவணியம் ஊழல்களை, மக்கள் விரோத போக்குகளை களைய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து மக்களை மனித இனத்தை ஒன்று சேர்த்தே தீர்வேன் என்ற சீரிய சிந்தனையோடு.
கூடிய பழக்க வழக்கம் இன்றைக்கு வரைக்கும் இருந்து வருகிறது. எந்த மத நூலிலுமே கருமணியை நாம் இனி வரும் காலங்களிலே இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்லக்கூடிய அளவிலே அனைவரும்.
மாநில நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய திரு KC Thirumaran.
தென்னிந்திய forwad black இந்த கட்சியில் islamiyargal sirupanmaiyinar சேர்ந்திருப்பதனால ரொம்ப சந்தோஷம். இனிமேலும் என்றென்றும் இணைந்து சமுதாயத்திற்காக வேண்டி பாடுபடுவதற்கு நாம் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக என்னுடைய மனசில் நிறைவாக இருக்கிறது. அதுக்கடுத்து மாமா திருமாறன்ஜி அவர்களும் அடுத்து இப்போ சற்று முந்தி பேசிய அவர் சீனிவாசன் ஐயா அவர்களும் நல்ல முறையில் பேசுனாங்க. இஸ்லாமியர்களும் நம்ம thevar சமுதாயமும் சேர்ந்து இணைந்து எல்லா பிரச்சனைகளையும் சமுதாய பிரச்சனையும் தீர்ப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதாகவும் நாம் எல்லாம் வந்துட்டு இதிலிருந்து நாங்கள்லாம் உறுதிமொழி கொள்கிறோம். அதற்கடுத்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதில் ரொம்ப சிறப்பாக இருக்குது.